எவ்வளவு பணம், ஏகப்பட்ட பணத்தை வாங்கி துண்ணுட்டு எனக்கு ரிப்ளை கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. யாரு யார் மரியாதை மரியாதை கொடுக்குறா?
இந்த பாரு, வயசுக்கு மரியாதை கொடுக்கணும், புரியுதா? யார சாப்பிட்டு என்ன பேசிக்கிறேன்?
யார் என்ன பேசுறாங்க? இருபது நாள் ஆகுது அளந்து, இருபது நாள் இரியாவா?
இரியா சும்மா. தம்பி
போலீஸ் போன் பண்ணு. கே சிக்ஸ் கே சிக்ஸ் நானே சொல்றேனே, ஒரு வட்டாட்சியருக்கு ஒரு போலீஸோட இது தெரிய மாட்டேங்குது.
உட்காரியா, உட்காரியா. உனக்கு எல்லாம் உட்கார உட்கார.
இந்த மரியாதைலாம் பேசியிருந்தேன்னா
நீ நீ எவ்வளவு ஏய் போடா, உட்கார்டா. நீ பார்த்த ஆளு கிடையாது நானு. ஏய் நீ ஏத்திடுவேன் ஏத்திடுவேன். கையறா கையறா.
நீ கையெடு. நீங்க விடுங்க. நீங்க நான் உங்ககிட்ட பேசல மேடம், நான் வந்து அவர்கிட்ட பேசுறேன். அவர் விஷயம் என்ன விஷயம்ன்றத நம்ம வந்து போலீஸ் எனக்கு வந்து எங்க பாருங்க, நான் வந்து முறைப்படியா bill கட்டி இருக்கிறேன், நான் வந்து சர்வேர் வச்சு அளந்துருக்கிறேன். ரிப்ளை காப்பி கொடுக்காத அங்க வாங்கி துண்ணு போட்டு பக்கத்து வீட்டுல எனக்கு ரிப்ளை காப்பி கொடுக்கலன்னா நான் என்ன பண்றது?
Report copy
report copy surveyor surveyor வந்து பேசுகிறாரு. சர்வேர் வந்து இது பண்றதுனால சர்வேர் வந்து நீ வந்து வாங்கி தரதுனால இங்க வரமாட்டாரு. எவ்வளவு பணம், ஏகப்பட்ட பணத்தை வாங்கி துண்ணுட்டு எனக்கு ரிப்ளை கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
இந்த பாரு, வயசுக்கு மரியாதை கொடுக்கணும், புரியுதா?
யாரு யார் மரியாதை மரியாதை கொடுக்குறா?
யார சாப்பிட்டு என்ன பேசிக்கிறேன்?
யார் என்ன பேசுறாங்க? இருபது நாள் ஆகுது அளந்து, இருபது நாள் இரியாவா இரியாவா?
இரியா சும்மா. உள்ள வா.
போலீஸ் போன் பண்ணு, போன் பண்ணு, போன் பண்ணு, போன் பண்ணு, போன் பண்ணுங்க பாக்கலாம்.
கூடு கூடு. இரு இரியா
இதுக்கு இது வந்து வில்லிவாக்கம் ஸ்டேஷன், வில்லிவாக்கம்.
இரியா சும்மா. உன்னை கேட்டனா? இரியா சும்மா.
யாரு நீரியா? நீ வாயா போயா பேசாத, நீங்க வாயா போயா பேசாத, வாயா போயான்னு பேசக்கூடாது. இங்க போலீஸ் போன் பண்ணு.
தம்பி
கே சிக்ஸ் கே சிக்ஸ் நானே சொல்றேனே, ஒரு வட்டாட்சியருக்கு ஒரு போலீஸோட இது தெரிய மாட்டேங்குது.
உட்காரியா உட்காரியா. உனக்கு எல்லாம் உட்கார உட்கார.
இந்த மரியாதைலாம் பேசியிருந்தேன்னா
நீ நீ எவ்வளவு ஏய் போடா, உட்கார்டா. நீ பார்த்த ஆளு கிடையாது நானு. ஏய் நீ ஏத்திடுவேன் ஏத்திடுவேன். கையறா கையறா.
நீ கையெடு. நீங்க விடுங்க. நீங்க நான் உங்ககிட்ட பேசல மேடம், நான் வந்து அவர்கிட்ட பேசுறேன். அவர் விஷயம் என்ன விஷயம்ன்றத நம்ம வந்து போலீஸ் எனக்கு வந்து எங்க பாருங்க, நான் வந்து முறைப்படியா bill கட்டி இருக்கிறேன், நான் வந்து சர்வேர் வச்சு அளந்துருக்கிறேன். ரிப்ளை காப்பி கொடுக்காத அங்க வாங்கி துண்ணு போட்டு பக்கத்து வீட்டுல எனக்கு ரிப்ளை காப்பி கொடுக்கலன்னா நான் என்ன பண்றது?
report copy
report copy surveyor surveyor வந்து பேசுகிறாரு. சர்வேர் வந்து இது பண்றதுனால சர்வேர் வந்து நீ வந்து வாங்கி தரதுனால இங்க வரமாட்டாரு. எவ்வளவு பணம், ஏகப்பட்ட பணத்தை வாங்கி துண்ணுட்டு எனக்கு ரிப்ளை கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு.
இந்த பாரு, வயசுக்கு மரியாதை கொடுக்கணும், புரியுதா?
யாரு யார் மரியாதை மரியாதை கொடுக்குறா?
யார சாப்பிட்டு என்ன
யார் என்ன பேசுறாங்க? இருபது நாள் ஆகுது அளந்து, இருபது நாள் இரியாவா இரியாவா?
இரியா சும்மா.
போலீஸ் போன் பண்ணு.
ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணுங்க பார்க்கலாம்.
இரு இரியா
இதுக்கு இது வந்து வில்லிவாக்கம் ஸ்டேஷன், வில்லிவாக்கம்.
இரியா சும்மா உனே கேட்டனா? இரியா சும்மா
யாரு நீரியா? நீ வாயா போயா பேசாத. நீங்க வாயா போயா பேசாத. வாயா போயான்னு பேசக்கூடாது. இங்க போலீஸ் போன் பண்ணு. கே சிக்ஸ் கே சிக்ஸ் நானே சொல்றேனே.
உட்காரியா உட்காரியா
ஒரு வட்டாட்சியருக்கு ஒரு போலீஸோட இது தெரிய மாட்டேங்குது.
உனக்கெல்லாம் உட்கார உட்கார. நீ நீ எவ்வளவு ஏய் உட்கார.
மரியாதைக்கு தான் பேசிருக்கணும்.
நீ பார்த்த ஆளு கிடையாது நானு. ஏய் நீ ஏத்திடுவேன் ஏத்திடுவேன் கையற.
நீ கையெடு.